வணக்கம், இது நம்ம SM தகவல் சேனல். இன்னைக்கு நாம் ஐஆர்சிடிசியில் நாம் அடிக்கடி பயணம் பண்ணுறதா இருந்தால் நம்மளுடைய பயணிகளினுடைய விவரத்தை சேமிக்கலாம். அதுதான் add master list. அது நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். IRCTC login பேஜில் யூசர் நேமு, பாஸ்வேர்டு, கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சைன்இன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த பக்கத்தில் உள்ளே வந்ததும் மை அக்கௌண்ட்டில் my ப்ரொஃபைலை செலக்ட் பண்ணுங்கள். அதில் add or modify master list அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த பக்கத்தில் அதுவே நார்மல் யூசரில் தான் இருக்கும். அப்படி இல்லாமல் அதில் கொடுத்துருக்கிற மற்ற ஏதாவதுல நம்ம இருந்தோம்னா அதை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். நம்மளுடைய பெயரை டைப் அடிக்க போகும்போது அதில் கேரக்டரும் ஸ்பேஸும் மட்டும்தான் அலௌடு, டாட் அலௌடு கிடையாது. அடுத்த தகவலாக நம்மளுடைய பிறந்த தேதி, நம்மளுடைய பாலினம், நாம் தேர்ந்தெடுத்துக்கிற படுக்கை வசதி, ஐடி கார்டு, ஐடி கார்டுனுடைய நம்பர், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையுமே நம்ம தேர்ந்தெடுத்துட்டு அப்டேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. Success, passenger has been successfully added அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். சேவ்டு பேசஞ்சர் லிஸ்ட்டில் நாம் கொடுத்த தகவலை போய் சேர்ந்துரும். அதில் எதுனா நம்ம திருத்துறதா இருந்தால் அந்த பென்சில் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணி நம்ம அப்டேட் பண்ணலாம். இல்லை அந்த தகவலையே நம்ம முழுசாக எடுக்கணும் அப்படின்னா டெலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி டெலிட் பண்ணிடலாம். நாம் 6 நபருக்கு மேலே பதிவு பண்ணோம்னா அது எடுத்துக்காது. இந்த மாதிரி எரர் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வரும். இந்த மாஸ்டர் லிஸ்ட் எதுக்காக பயன்படுதுன்னு கேட்டிங்கன்னா, நாம் டிக்கெட்டை பதிவு பண்ண போகும்போது சுலபமாக நம்மளுடைய பெயரை தேர்ந்தெடுத்து பதிவு பண்ணுறதுக்காக இது தேவைப்படும். முக்கியமாக இன்னைக்கு tatkal டிக்கெட் பதிவு பண்ண போகும்போது இது கட்டாயம் தேவைப்படுது. நாம் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் add டெலிட் ரெண்டுமே செய்யலாம், பயணம் பண்ணும் நபரை பொறுத்து. அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.